Hallelujah, praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை வாஸ் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்கு பதினெட்டு நான் வாசிக்கிறேன். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தான். இந்த இடத்துல மோசே நாற்பது நாள் இரவும் பகலும் மலையின் மேலே போறார். இரவும் பகலும் மலையில் இருக்கிறாருன்னா அப்படி சும்மா இல்லை. நாற்பது நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து அங்கே தேவ சமூகத்தில் அமர்கிறார். இப்போ தேவ சமூகத்தில் பல நாட்கள் அமர்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்? ரொம்ப முக்கியமானது. பல நாட்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்து காத்திருக்கும் போது முக்கியமாக நமக்கு கிடைக்கிறது வந்து தேவனுடைய வார்த்தை. நிறைய பேர் பல விதமான காரியங்களுக்கு உபவாசிக்கிற பழக்கம் இருக்குது. வியாதி சுகத்துக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, வேலைக்காக, குழந்தைக்காக, இப்படி நிறைய வந்து ஒவ்வொருவர் ஒவ்வொரு காரணத்துக்காக காத்திருப்பாங்க, உபவாசிப்பாங்க. ஆனால் அது சரியா தவறான்னு பார்த்தா தப்பு. ஆனால் என்ன பாஸ்டர் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் நாற்பது நாள் உபவாசம் இதுக்காக எடுக்கிறது அது தவறு. ஏன்னா இது வேணும்னு கேட்குறது கர்த்தரிடத்துல வார்த்தையை கேட்கணும். அப்பா நீங்கள் சொல்லுங்க, அவ்வளோதான். நீங்கள் என்னோட பேசுங்க, தேவை இருக்கு என்கிட்ட பேசுங்க, அவ்வளோதான். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு விட்டால் அங்கே ஆசீர்வாதம் புறப்பட்டு வந்துடும். அங்கே கர்ப்பத்தின் கனி கர்த்தர் கொடுக்க ஆரம்பிச்சுவார். அங்கே விடுதலை உண்டாகும். ஏன்னா வசனத்தில் அவ்வளவு இருக்குது. அப்போது தேவனுடைய வார்த்தை நமக்கு வேணும்னா காத்திருக்கணும். அதுக்காக காத்திருந்தால் மட்டும் போதும். நம்ம வேற எது எதுக்கோ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் கடன் அடைப்பதற்கு இதுக்கு அதுக்குன்னா நானும் இந்த தப்பு பண்ணியிருக்கிறேன். கடனுக்காக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுறது, உடம்பு சரியில்லை அதுக்காக உபவாசம் ஜெபம் பண்ணுறது, இதுக்காக அதுக்காக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுறது, அப்படிலாம் இல்லை. தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வந்துருச்சு அப்படின்னா, ஆண்டவர் பேச ஆரம்பிச்சிட்டாவே எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு ட்ரையான லேண்டு, அங்கே வந்து ஆண்டவர் பேசிட்டாருன்னா அங்கே நீரூற்று வந்துடும். ஒரு குழந்தை அங்கே தேவைக்காக கத்துது, கதறுது, தண்ணி இல்லை கதறுது. அவ எப்படி பார்க்கணும்? அங்கே எதுவுமே சொன்ன அழ மட்டும் தான் இருக்குது அங்கே. அந்த ஒரு ட்ரை லேண்டில் கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டுருச்சு. என்ன சொல்கிறாரு? உங்கள் சத்தத்தை அவர் கேட்டுட்டார். அப்போ தேவனுடைய வார்த்தை கேட்டார் என்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போதே ஊற்று திறந்துருச்சு.
அல்லேலூயா. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உபவாசம் என்பது நம்ம வந்து ஒரு விஷயத்தை அப்படிலாம் வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணுறது நல்ல பழக்கம் இல்லை. உபவாசம் எப்படி ஜெபிக்கணும்? கர்த்தருடைய பாதத்தில் அவரை துதித்து அவரை ஆராதித்து நம்முடைய மனதை, சிந்தையை, பார்வையை இவைகளை சரி பண்ண போதும். பார்வைன்னா விசுவாச பார்வை, ஆவிக்குரிய பார்வையில் உங்கள் பார்வை வந்துருச்சுன்னா எல்லாமே சரியாக. நாற்பது நாள் எதுக்குன்னா தேவனோடு இருக்கிற உறவுல, அந்த ரிலேஷன்ஷிப்பில் நெருங்கி போவதற்கு தானே. அதை விட்டுட்டோம்னா என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஆவிக்குரிய நிலை சரியாக அமைத்து கொள்வதற்காகத்தான் உபவாசிக்கணும். நான் எப்பயுமே உபவாசிக்கும் போது ஒரு ரெண்டு மூணு நாள் என்னுடைய தவறுகளை எல்லாம் ஆண்டு சமூகத்தில் சொல்லுவேன். என்னுடைய மிஸ்டேக்கன்ஸ், என்னுடைய குறைவு, என் பலவீனம் எல்லாத்தையும் சொல்லி அதெல்லாம் சரண்டர் பண்ணி என்னை மன்னி மன்னி ஆண்டவரே இதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன், இதுக்காக என்ன நான் கேட்பேன். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ப்ரைஸ் பண்ணுவேன். துதிக்கிறதுக்குன்னே சில நாட்கள், வேதம் வாசிக்கிறதுக்கு, இப்படி ஆண்டு சமூகத்தில் வரும்போது அமரும்போது கர்த்தர் பேசுகிறாரு. அந்த பேசுகிற வார்த்தை இருக்கு தெரியுமா, அது உயிருள்ள வார்த்தையாக புறப்படுறது. அந்த வார்த்தையில் ஜீவன் இருக்குது, அந்த வார்த்தையில் வல்லமை வெளிப்படுது, அந்த வார்த்தையில் தேவனுடைய மகத்துவமான செயல்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசிக்கிறீங்களா? பத்து நாளோ, பதினஞ்சு நாளோ, இருபத்தோரு நாளோ, முப்பது நாளோ, நாற்பது நாளோ, நீங்கள் எவ்வளவு நாள் உபவாசி, ஏன் மூன்று நாள் உபவாசிச்சா கூட நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் தேவையை முக்கியத்துவப்படுத்தி நிறுத்தாதீங்க. அவருடைய வார்த்தைக்காக நில்லுங்க. வேர்ட்ஸ் உட்காந்து நல்லா படிங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தையை வச்சு நீங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைக்கு எனக்கு கொடுத்துருக்கிறீங்க, இதன்படி என் வாழ்க்கையில் செய்யுங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை சகலத்தையும் நடப்பிக்க ஆரம்பித்து விடும். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, பல நாட்கள் காத்திருக்கிறோம், வார்த்தை இல்லாமல் திரும்பி வருகிறோம். இந்த நாளில் உங்கள் சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்கள் தேவையாக இருக்கிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மோசே வரும்போது வார்த்தையோடு புறப்பட்டு வந்தாரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதனாலே மக்கள் வாழ்ந்தார்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கும் நாளுக்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பார்க்கிற பிள்ளைகளுக்குள்ள விசுவாசத்தையும் வேத அறிவையும் தூண்டி விடுவீராக. அவர்களுடைய சமூக அவர்கள் உங்களுடைய சமூகத்தில் அதிக நேரம் செலவு பண்ண, உங்களுடைய சமூகத்தில் காத்திருக்க கர்த்தர் கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.